இன்றைய எபிசோடில் ஆகாஷின் அப்பா பாக்கியா வீட்டிற்கு வந்து அங்குள்ளவர்களிடம் சண்டை போடுகிறார். அடுத்து கோபியும் ஈஸ்வரியும் நாம் இங்கே இருக்க வேண்டாம், வீட்டை விட்டு வெளியே போகலாம்னு முடிவெடுக்கிறாங்க. இன்றைய எபிசோடில் ஆரம்பத்தில் குடும்பத்தில் இருக்கும் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கோபி நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் என்று சொல்ல, அதற்கு யாரும் எதுவும் பேசாமல் இருக்கும்போது பாக்கியா பேசாமல் கிளம்பி விடுகிறார். பிறகு ஈஸ்வரி, எதுக்கு கோபி நீ இந்த முடிவு எடுத்த? குடும்பம் என்றால் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும், அதுக்காக நீ போகணும் என்று முடிவெடுக்க கூடாதுன்னு சொல்லி கொண்டு இருக்கும்போது அவர் எங்கே இருக்கணும்னு விரும்புகிறாரோ அங்கேயே அவர் இருக்கட்டும் என்று செழியன் சொல்லிவிடுகிறான். இனியா சொன்ன வார்த்தை. இதனால் ஈஸ்வரி இன்னும் அதிர்ச்சி அடைகிறார். அப்போது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இவதான், இவளால் தான் இப்படி ஆச்சுன்னு இனியாவை பார்த்து திட்ட, அதற்கு இனியா, என்னை யாரும் கம்பல் பண்ணனா எனக்கு பிடிக்காது, அதுபோல தான் நான் யாரையும் கம்பல் பண்ண விரும்பலைன்னு சொல்லிட்டு போகிறா. உடனே கோபி மற்றும் ஈஸ்வரி இருவரும் அதிர்ச்சியாகி இருக்கிறார்கள். பிறகு ரூம்புக்குள் போகிறார்கள். அங்கு கோபி ஈஸ்வரியிடம், என்னை ஒரு நல்ல புருஷன் இல்லை என்று பாக்கியா சொல்லியிருக்கான், அதுபோல் ராதிகாவும் சொல்லியிருக்கான், ஒரு நல்ல பையன் இல்லைன்னு அப்பாவும் சொல்லியிருக்கிறாரு, நீங்களும் சொல்லியிருக்கீங்க. ஆனால் நான் என்னுடைய பசங்களுக்கு எப்பவுமே நல்ல அப்பாவாக தான் இருந்திருக்கேன். செழியனோட பிஸ்னஸ்க்கும் சரி, எழிலோட பட வேலைக்கும் சரி, என்னால் முடிஞ்சதை செஞ்சேன். அதுபோல தான் இனியா விஷயத்திலும் இந்த மாதிரி வேறு யார் வீட்டில் நடந்திருந்தாலும் என்ன நடந்திருக்கும்? ஆனால் நான் இனியா மேலே கோவப்படலை. ஏன் இதை அப்படியே சால்வ் பண்ணலாம் என்று தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இவ ஏன் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறார் கோபி. பிறகு நான் இங்கே இருந்தால் சரிப்பட்டு வராதுமா, என் ஃப்ரெண்டு மூலியமாக ஒரு அப்பார்ட்மெண்ட் பார்த்துருக்கேன்னு சொல்ல, அதற்கு ஈஸ்வரியே, அப்போ என்னை ஒரு ஆசிரமத்தில் விட்டுடு, நீ இல்லாத இடத்துல என்னாலும் இருக்க முடியாது, உனக்கு எப்போ என்ன நடக்கும்னு பயந்துக்கிட்டே நான் வாழ்கிறதுக்கு தனியாக போயிடுறேன் என்று சொல்ல, அதற்கு கோபி, நீங்கள் எதுக்கு ஆசிரமத்தில் போய் இருக்கணும், நீங்கள் என்னோடையே வந்துருங்கன்னு சொல்கிறான். அடுத்த ஆகாஷின் அப்பா என்று. பிறகு அடுத்த நாள் காலையில் ஈஸ்வரி ஹாலில் உட்கார்ந்திருக்கும் போது கோபி வருகிறார். நான் வெளியே போயிட்டு கொஞ்சம் திங்ஸ் வாங்கிட்டு வர்றேன் என்று சொல்ல, ஈஸ்வரி நானும் வரட்டுமான்னு கேட்க, வேண்டாம் என்று சொல்லிவிட்டு கோபி வாசலுக்கு வரும்போது ஆகாஷின் அப்பா வாசலில் வந்து நிற்கிறார். அவரை பார்த்ததும் கோபி நீங்கள் யாருன்னு கேட்க, அதற்கு ஆகாஷ் அப்பா, என்ன உங்களுக்கு எப்படி தெரியும்? என் பையனை நீங்கள் அடித்து போட்டிருக்கிறீங்க அப்படின்னு பேசிக்கொண்டு இருக்கும்போது ஈஸ்வரி, இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதுன்னு சொல்ல, அதற்கு எங்களை எப்படி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்? நாங்கள் இல்லாதப்பட்டவங்க, உங்களுக்கு நினைவு இருக்காது என்று சொல்லி திட்டுகிறான். அப்போ குடும்பத்தில் உள்ள எல்லோரும் வந்துடுறாங்க. அப்போ ஆகாஷின் அப்பா, என்னுடைய பையனுக்கு எவ்வளவு நல்ல பேர் தெரியுமா? அவனை அடிச்சிருக்கீங்க, இன்னொரு தடவை அவனை அடிச்சு பாருங்க, அவனை அடிக்கணும்னு நினைச்சாலே என்ன நடக்கும்னு தெரியுமான்னு மிரட்ட, அதற்கு செழியன், உங்கள் பையனை மட்டும் இல்லை உன்னையும் அடிச்சிருப்பேன் என்று திமிராக பேசுகிறான். அப்போது ஆகாஷின் அப்பாவும் அடிச்சு பாரு அப்படின்னு நெஞ்ச நிமிர்த்திக்கிட்டு வர்றார். பிறகு வீட்டில் இருந்தவர்கள் எல்லாரும் செழியனை பிடித்து கொள்கிறார்கள். அப்போது ஆகாஷின் அப்பா எல்லோரையும் மிரட்டி விட்டு போகிறார். பிறகு ஈஸ்வரியும் கோபியும் நாம் இன்னைக்கே இந்த வீட்டை விட்டு கிளம்பலாம்னு பேசிக்கொண்டு இருக்கிறாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது.